வணக்கம். நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அதிசயம் ஒன்று தான் பார்க்க போகிறோம். அது என்ன அதிசயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வேப்ப மரத்துலேருந்து பால் வருதாமன்னு சொல்லி ஒரு அம்மா வந்து சொன்னவா, அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து அவ இந்த வீட்டுக்கு பின்னுக்கு தான் வந்து நிற்கிறோம். பரந்தன் சந்தியிலேருந்து வந்து இது ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. யாழ்ப்பாணம் போகிற ரோட்டில் தான் இது இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் தான் வந்து பால் வருதான்னு சொன்னார். இது வந்து ரெண்டு மூணு இடத்துல வந்து இப்படி வந்தாமன்னு சொல்லி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் பார்த்ததில்லை. இன்றைக்கு தான் நாங்கள் வந்து இன்றைக்கு நேரில் தான் பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் தொடர்ந்து அப்படியே இந்த அதிசயத்தை வந்து பார்ப்போம்.
இன்றைக்கு நாங்கள் இதில் பார்க்குறதா வந்து பரந்தம் பகுதியில் வந்து ஒரு வேப்ப மரத்தில் வந்து ஒரு பால் வடிஞ்சு கொண்டு இருக்குது. அதை தான் இன்றைக்கு நாங்கள் இதில் பார்க்க வந்தாங்க. இதுவுமே ஒரு அதிசயம் மாதிரி தான். ஏன்னா எந்த ஒரு வேப்ப மரத்துலையும் இப்படியான ஒரு சம்பவம் காட்சியை நாங்கள் பார்க்குறதில்ல. இதில் பார்த்தீங்கன்னா விலங்கும் நுர நுரையாக தள்ளிக்கொண்டே பால் வழியால் வந்து கொண்டிருக்கு. அதில் ஒரு இரைச்சல் சத்தத்தோடு தான் வருது பாருங்க. இந்த சத்தம் உங்களுக்கு கேட்குமான்னு தெரியல, ஆனால் ஒரு சின்ன இரைச்சல் சத்தம் ஒன்று இருக்கு. கேட்குதுல உனக்கு சத்தம்?
ம்
இப்போ கூட வர்ற மாதிரி இருக்கு. நாங்கள் முதல் பார்க்குறோம்.
ஓ வீடியோ எடுக்க கூட வருது, இன்னும் கொஞ்சம் குறைவாக வந்தது, இப்போ கூட வருது. இந்த
ம் இப்போ பார்த்தீங்கன்னா
நான் தான் இது வரைக்கும் கண்டேன் இவ்வளோ காலத்துல இப்படி ஒரு அதிசயம் மாதிரி தானே.
இதுவுமே ஒரு அதிசயம் மாதிரி தான். இந்த வேம்பு வந்து அவ்வளோ பெரிய பழமையான வேம்பும் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து யுத்தத்துக்கு பிறகு இடம்பெயர்ந்து வந்ததுக்கு பிறகு முளைச்ச வேம்புன்னு தான் இந்த அக்கா, அந்த வீட்டுக்கார அக்கா சொல்கிறா. இதே மாதிரி சம்பவம் வந்து நாங்கள் வட்டாப்பளையில் வந்தேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நேராக போய் பார்க்கல, ஆட்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
நியூஸ்கள் எல்லாம் போட்டாங்க.
திருவிழா டைம் தான் அதுவும் நினைக்கிறேன். திருவிழா டைமில் வந்து வட்டாப்பழ கோயிலில் இருக்கிற வேம்புலையும் வந்து இப்படி பால் வடிஞ்சதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா போன சனிக்கிழமை அஞ்சாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த பால் வடிகிற தன்மை வந்து இருந்து கொண்டே இருக்குது. அதுவும் வந்து இன்றைக்கு தான் இந்த மரத்தில் இன்னும் ஒரு இடத்துல வந்து பால் வடியுது. ஆனால் அதில் இருந்து பார்க்க தெரியலை. இன்னும் ரெண்டு இடத்துல வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அதில் தெரியும், அவ்விடத்துலேயும் ஒரு இடத்துல வந்து பால் வடிஞ்சு கொண்டு தான் இருக்குது.
ம் இவ்வளோ வந்துருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே, அதுக்கு கீழே ஒரு கொஞ்சம் கீழே அந்த இன்னும் இன்னும் ஒரு இடத்துல வந்து பால் சின்ன சின்ன இது கீழே வர்ற மாதிரி இல்லை, ஒரு சின்ன கசிவு உண்டு. ஆனால் மேலே நிறைய தான் வருது. அது இன்றைக்கு தான் இந்த ரெண்டு இடத்துலையும் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா போன சனிக்கிழமையிலேருந்து வந்து கொண்டிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சேர்ந்துருக்குதுண்டு. கொஞ்சம் மரவாசி கீழே மூச்சிட்டு அதுக்கு பிறகு இவியல் வந்து கட்டி விட்டுருக்கணும் போத்தல் உண்டு.
இந்த ஊத்துறது தெரியுது.
போத்தல் ஃபுல்லாக நிரம்பிட்டு.
ஆ இப்போ இப்போ வேற வேற கூட வந்து ஒன்று இருக்குது.
ஓ இப்போ நாங்கள் வந்த வந்து பார்க்கல இருந்த விட இப்போ வர்றது கூடவா இருக்குது.
ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
விஷமா இருக்குமா இல்லையே?
என்ன விஷயம், சத்தத்தோட தான் வருது உண்மையாவே. எப்படி இருக்கு?
லைட்டாக ஒரு கசப்பும் இருக்குது. அந்த குறும்பட்டியில இருந்து வரும் நீ அந்த டேஸ்ட்லேயும் இருக்கு. ஆனால் இனிப்பும் இருக்குது. என்ன வேற ஒரு சத்தம் கூடுது.
ஒரு இரைச்சல் சத்தத்தோட தான் இந்த அந்த பாலும் பால் வந்து இந்த இரைச்சல் சத்தத்தோட நுரையா வெளியே வருது.
நாங்கள் இப்போ மாட்டு பால் எல்லாம் கறந்த பிறகு இந்த சட்டிக்கு ஊற்றின பிறகு ஒரு நுரத்தன்மை இருக்குது. அந்த நுரத்தன்மையில தான் இருக்குது.
ஓ
என்ன கரைக்க கரைக்க கூடிக்கொண்டே இருக்குது, குறையிற மாதிரி இல்லை.
ஓ அது ஒரு இரை சின்ன ஒரு இரைச்சல் சத்தத்தோட வருது.
இப்போ ஒழுகுற விதமும் கொஞ்சம் கூடிட்டுது. இல்லை ஒழுகுற விதம் டக்கு டக்குன்னு ஒழுகுது.
கோத்தல் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்காங்க.
ம் என்ன பயமாக இருக்கு எனக்கு.
சத்தம் போட்டு கொண்டு தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து இந்த வெட்டின காயம் ஒன்றுமே இல்லை. இது வந்து தானாகவே வெடிச்சு தானாகவே வெடிச்சு தான் இது வருது.
அந்த பட்டைக்குள்ளால வெடிச்சு தான் வருது.
இதில் பார்க்க விளங்கும். இது வேறு எந்த ஒரு வேப்ப மரத்துலையும் நான் இது வரைக்கும் கண்டதில்லை.
ஓ நானும் கண்டதில்லை இவ்வளோ காலத்துலேயும் இப்படி.
இந்த மரத்தில் ஒரு அடையாளம் ஒன்று இருக்குல்ல, அது என்ன வெ மரம் வெட்ட வலிக்கிட்டீங்களா இல்லாட்டி
ஓ, அது நாங்கள் முதல் கம்பி போட்டு அடைச்சோம் அந்த
அதை வெட்டி நான் அப்பா வெட்டி விட சொன்னார், பட்டு போயிருந்தேன்.
ஆ
இது நீங்கள் வெட்ட வலிக்கிட்டீங்களா?
ஓ, அது கனகாலமாக வெட்ட வலிக்குது.
ஆ ஆ
இது எங்களை முருகங்கோல ஐயர் இந்த பால் எடுத்து சொல்லி சொன்னவர்.
அடுத்த சொன்னவரா?
ஓ, kilinochchi யில் அந்த ஐயா இப்போ ரெண்டு பேர் வீட்டுக்கும் கேட்டது எடுத்தருக்கு நல்லதாம் இது.
ம்
ஓ, இது அதிசயம் மாதிரி தானே. இது வரைக்கும் இப்போ ஒரு இடம் ஒன்றும் பார்த்ததில்லை.
ஓ, அப்போ எங்கள் தம்பி சொன்னவன் எங்களுக்கு எடுத்து என்று சொல்லி
நல்ல மகன், நல்ல நல்ல மண்ணு தான் நினைக்கிறேன்.
நாங்களும் கொஞ்சம் எடுத்துன்னு போவோமோ,
இது
நீங்கள் சின்ன போத்துல தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தந்து.
கொண்டு போய் வச்சிருப்பாங்கண்ணே.
இது ஒரு அதிசயம் மாதிரி தானே. அதுவும் வேப்ப மரத்துலேருந்து வருது இன்றைக்குள்ள.
இப்போ ஆனால் வாரம் சரியாக கூடிச்சு இப்போ. அதுலேயும் எப்படியோ ஓ அவைய வந்து வந்து நீ இப்போ கீழே வரும் போல
அதுவும் இப்போ கூட வர வலிக்கிட்டுது. ம்
வர வர கூடும். ஒரு அதிசயம் தான் போல இருக்கேனே. ஏறாக்கள் சும்மா கேட்க மாட்டாங்க. ஒரு ஒரு மருத்துவ குணங்களும் இருக்கும் அதில்.
ம் அந்த அந்த ஒழுகுற இடத்த வந்து கையால் கொஞ்சம் அந்த நுரைய அந்த இடம் எப்படி அந்த வெடிப்பு ஒரு வெடிப்பு மாதிரியே தெரியல. ஆனால் சின்ன ஒரு அந்த லீக் மாதிரி ஒன்று தான்.
ஆ ஆனால் வருது. எனக்கு தானே இது நடக்குது. அதை ஜலவர தொட்டுட்டான்.
என்ன நடக்க போகுது?
இந்த சத்தம் தான் நானே இங்கே கிட்ட கொண்டு போய் பார்க்கட்டா.
ம்
ஆ நாங்கள் நாங்கள் செய்கிற செயற்பாடுக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த வீடியோ எடுக்கல சத்தங்களும் கூடுது, வாரதும் கூடுது.
ம்
அப்புறம் சும்மா நிற்கல குறையுது. இங்கே எப்படி இவ்வளோ கதைக்கிறது விளங்குதோ?
இப்போ தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக நிரம்பி டொட்டொட்டா ஊற்றி கொண்டிருக்கு இதில்.
இந்த சட்டிக்குலேயும் இந்த இந்த பால் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கு இது நெஞ்சு.
ம்
ஆனால் அந்த பால் அந்த மாதிரி தான் தண்ணித்தன்மை கொஞ்சம் கூட இருக்குது. இந்த இதுக்குள்ள அந்த மண்டியெல்லாம் அடைஞ்சிருக்கு இங்கே போத்துருக்கு கீழெல்லாம். ஏ ஆனால் அந்த
இந்த மரத்தை பாருங்க, இது வந்து வெட்ட வலிக்கிட்ட மரம் தான். இந்த செயின்சோ போட்டு அறுத்துருக்கணும். ஆனால் அறுத்தும் அது வந்து அறுத்து இடையில விட்டுட்டினோம், மறக்க சொல்லி விட்டுட்டினோம் போல. அப்படின்னா இதில் பார்க்க அப்படியே முக்கால் தடவை வெட்டிட்டா வெட்டியாச்சுன்னா என்ன?
முக்கால்வாசி வெட்டி இருக்கு. அங்கால சைட் வெட்டா விட்டோம்னா அப்படியே அந்த திருப்பி அந்த பட்டையெல்லாம் பிறகு முளைக்க ஒடுக்கிட்டு இந்த இஞ்சாலெல்லாம் முளைச்சிருக்கு.
ஒருவேளை இந்த மரம் ஒருவேளை இந்த மரம் வெட்டக்கூடாதுன்னு தான் இப்படி வருதோ
இங்கே சத்தத்தை இப்போ சத்தம் கூடிட்டு
என்ன?
அது காட்டும் சத்தத்தை வேற அப்படின்னு இப்போ வேற வேற கூடிட்டு
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ முதல் நாங்கள் வரைக்குள்ள ஒழுக வலிக்கிடையில வடிஞ்சு கொண்டு வந்தது. இப்போ கீழே டொட்டொட்டா விழ வலிக்கிட்டுது. அந்த அளவுக்கு இப்போ அதுலேயும் வர்றது கூடிட்டுது. இதில் தான் ஒழுகுது இப்போ. ஓகே,
இந்த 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 அவ்வளோ அந்த இது இல்லை, தண்ணி தான் ஊற்றி கொண்டிருக்கு.
இந்த சில டொட்டுகள் தான் விழுந்திருக்குது, பெருசான இதில் ஊற்றி படையில். இப்படி ஒரு சம்பவம் வந்து மட்டக்களப்புலையும் நடந்திருக்காம். இந்த வீட்டுக்கார அக்கா தான் சொன்னவா. அதுவும் சனிக்கிழமை தான் நடந்திருக்காம்.
வீடியோ வீடியோ கால்லையும் வந்து கழிச்சு வராங்களே, அது மேலே இருந்து.
சனிக்கிழமை தான் அது நடந்திருக்காம். அது பெரிய மரம், இந்த மாதிரி சின்ன மரம் இல்லை, அதுவும் பழைய காலத்து பெரிய மரம். நிறைய வருஷத்தா மரம் ஒன்றில் தான் அப்படி இருந்து வடிஞ்சது. அதுவும் கீழே இல்லை, மேல் பகுதியில் தான் வடிஞ்சிருக்கு. இது வந்து சின்ன மரம். இது வந்து ரெண்டு மூணு இடத்துல வருது வந்து எனக்கு இது உண்மையாக ஒரு அதிசயம் மாதிரி தான் இருக்குது பார்க்க, புதுசாகவும் இருக்குது.
ஆ ஒரே நாள் அன்றைக்குல, ஆ ஒரே நாள்ல என்டைக்குல ஒரு
சனிக்கிழமை அங்கேயும் சனிக்கிழமை தான்.
இங்கேயும் நிற்கிறவங்களா?
இது ஒரு பதினஞ்சு வருஷத்தான் மரம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோங்க இந்த வெட்டி இருக்கணும். இந்த மரத்தை வெட்டி விழுத்துறதுக்காக தான் ட்ரை பண்ணியிருக்கணும். அதை அப்படியே இடையில விட்டுட்டினோம்.
ஆனால் அறுக்க வலிக்கிட்டது வந்து வேலியை நீட்டாகிறதுக்கு தான் அறுக்க வலிக்கிட்டது. பிறகு அதுக்கு பிறகு அப்படியே நம்ம மனசு வரையில போயாச்சு. அதுக்கு பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
இப்போ வெட்டுறதுனாலும் மூன்று நாளாக வந்து கொண்டிருக்குது.
ஆ
அதுவும் வேறு வேறு இடங்களையும் வருது. ஏதோ இந்த மரத்துக்கு மட்டும் ஒரு வித்தியாசமான தன்மை இருக்கு போல. என்ன
என்ன மரம் வலிக்குது இந்த
வெங்காளி இது இன்னொரு இடத்துலையும் பாருங்க, இப்போதான் வேற ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஒரு காய் ஒன்றுமே இல்லை, ஒரு பட்டைன்ற சின்ன அந்த பட்டைகள்ல உள்ள இடைவெளிக்குள்ளால வர்ற மாதிரி தான் இருக்கு எங்களை பார்க்க.
பக்கத்து பக்கத்து அந்த பட்டைக்கு இடையில தான் படிச்சிருக்கு இதெல்லாம் வந்து.
இது வந்து இன்னொரு இடம், இது வந்து நாலாவது இடம் இந்த மரத்தில் வந்து. இது நாங்கள் தான் கண்டிருப்போம்னு நினைக்கிறேன், இந்த அக்காவும் கண்டிருக்க மாட்டா.
அக்கா காண இந்த வருது
ம்
இந்த முட்டை முட்டை இப்போதான் ஸ்டார்ட்.
இந்த அங்காளி பார்த்தீங்கன்னா வடிஞ்சு கொண்டு இருக்குது. இஞ்சாலி இஞ்சாலி ஒரு இடத்துல வர வலிக்கிட்டுது. ஆனால் வேம்பு கூடுதலாக சரியான மாதிரி கச்சல் தன்மை இருக்குது. பட்டையில் சரி, இலையில சரி, தண்டில் சரி ஒரு கைப்பு தன்மை தான் இருக்கும். ஆனால் இந்த பாலில் மட்டும் இனிப்பு தன்மையும் இருக்குது. என்னடா டேஸ்ட்டு பார்த்தல
ஒருவேளை நாங்கள் இதை குடிச்சி சிலவோட பூச்சிக்கு நல்லா அப்படி வருமோ? குடிச்சு பார்க்கலாமே.
பூச்சிக்கு பட்டை தான் நல்லா, இதுவும் நல்லா மட்டும் தான் நினைக்கிறேன்.
ஆ ஒரு ரெண்டு வீட்டுக்காரர் கேட்டே விடலாம், எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து தரட்டு.
அப்போ நாங்களும் பண்ணி விடுவோம்
அதான் போச்சு தந்துருக்கா, எடுத்து கொண்டு போக சொல்லி கொஞ்சம்.
அப்படா அந்த அப்படியே நுரைய தட்டி போட்டு அப்படியே
ஓ கொண்டு போவோம். கழுவி தான் தந்திருக்கணும் போச்சில்.
மேல் நுரைய தட்டன் கையால்.
என்ன அப்படி கறி கறிக்கு
ஒரு ஒரு கீழே விட்டாரு.
நாங்கள் கொஞ்சம் எடுத்து கொண்டு போவோம். அப்புறம் திருப்பி நிறைய வேணாம்
அதில் பார்த்தீங்கன்னா பால் தன்மை தான், பால் கலர் தான்.
காணும் ப்ரோ. என்ன
ஓ கலர் கலர்.
இங்கே எடுத்துக்கொண்டே வைப்போம். என்ன நாங்கள்
ஆ இப்போ ஒரு டொட்டு டொட்டாக விழுவ விழுந்து இது நிறைஞ்சிரும்.
எப்படியும் பின்னரத்துக்கு செய்து நிறைஞ்சிடும்.
வேம்புக்கு பால் தன்மை இருக்குன்னு கேள்விப்படலை, தான் நான் முதல் தடவை பார்க்குறேன்.
ஓ
பிசின் இருக்கும் மரத்தில்.
ஓ பிசின் அதில் இருக்குது தானே, பிசின் இருக்கு சின்ன சின்ன இடங்கள்ல இருந்து அங்கே தான்.
இந்த இருக்குது, இந்த இருக்குது, இதில் இருக்குது.
ஆ
இப்படி பிசின் தான் வடிகிறது.
அது சரியா ப்ரௌன் கலராக தானே இருக்கும். அது ஆரம்பத்தில் வந்து அது கொஞ்சம் களித்தன்மையாக இருக்கும், பிறகு காய காய தான் கட்டியாக வந்து.
அதுதான்.
ஆனால் இது வந்து அப்படி இல்லை, இது வந்து இந்த பால் மாதிரியே தான் அப்படியே தெரிஞ்சு கொண்டு இருக்குது.
இந்த வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா கூடுதலாக நாங்கள் வந்து சைவக்காரர் வேப்ப மரத்தில் தான் வந்து ஒரு வழிபாட்டு தன்மையும் இருக்குது. இதில் வேப்ப மரத்துக்குள்ள வந்து பட்டு வச்சு சாமி படங்கள் வச்சு கோயில் மாதிரி வந்து வச்சு
மற்றது கூடுதலாக பெரிய பெரிய கோயில்கள் இருக்கிறதும் பாம்பு இருக்கு இருக்கிறதுக்கு பக்கத்தில் கோயில்களும் இருக்கிறது. அதனால எங்களோட இடத்துலையே வந்து இப்போ ரெண்டு மூணு கோயில் வந்து பெரிய வேம்புகளோட தான் இருக்குது.
ஓ அப்படி ஒரு வழிபாட்டு மரம் மாதிரி தான் வேம்பும். அது அந்த இதில் வந்து இப்படியும் ஒரு ரெண்டு வரைக்குள்ள வந்து அதிசயமாக தான் இருக்குது. அதோட ஒரு வித்தியாசமாக இருக்குது பார்க்க, புதுசாகவும் இருக்குது.